Hi குட்டீஸ், நாம் இப்போ விலங்குகளை பற்றி இருபத்தஞ்சு வகையான சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? பறவை இனங்கள்லே இந்த சின்னஞ்சிறு பறவையான ஹம்மிங் பேர்டுனால தான் பின்னோக்கி பறக்க முடியும். முதல்ல பார்க்க எவ்வளோ தான் பயங்கரமாக இருந்தாலும் நாக்கு வெளியே நீட்டி சீன் போட முடியாது, தெரியுமா? பூனைகள் என்னதான் புளிய மாதிரி பெரிய மீசை வச்சிருந்தாலும் படத்தில் வர்ற வில்லன்களை போல தாடையை வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ காமிச்சு நம்மளை பயமுறுத்த முடியாது. யானைகள் என்னதான் பெரிய விலங்காக இருந்தாலும் பாலூட்டிகளிலே யானைனால தான் குதிக்க முடியாது. ஆப்பிரிக்கன் மக்களில் அதிகமான மக்கள் இறந்தது மற்ற விலங்குகளை காட்டிலும் இந்த நீர் யானையினால தான் அதிகம். வாத்துகள்னால என்னதான் முயற்சி செஞ்சாலும் அதோடைய தலையை அசைக்காம அதனால நடக்கவே முடியாது. தவளைகள் என்னதான் தண்ணிக்குள்ளே இருந்தாலும் வாய் மூலமாக தண்ணியை குடிக்காம அதனுடைய தோல் மூலமாகவே உறிஞ்சி எடுத்துக்கிறது. பன்றிகளோட கழுத்தில் வளைகின்ற எலும்புகள் இல்லாதனால அதனால் மற்ற விலங்குகளைப் போல அண்ணாந்து வானத்தை பார்க்க முடியாது. பூனைகளில் நீல நிற கண்களை உடைய பூனைகள் பொதுவாகவே கேட்கும் திறன் சற்று குறைவாக தான் இருக்கும். நாய்களில் பெரிய வகை நாய்களை விட இந்த சிறிய வகை நாய்கள் நீண்ட காலம் உயிரோடு இருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கின்றன. தேள்கள் மேலே அல்ட்ராலைட் என்று சொல்லப்படுகின்ற புற ஊதா கதிர் ஒளியை பாய்ச்சினால் அது ஒளிரும் தன்மையை பெற்றிருக்கும். வீட்டில் வளர்கிற பூனைகளுக்கு பொதுவாகவே சிட்ரஸ் பழங்களுடைய வாசனை பிடிக்கவே பிடிக்காது.
ஆந்தைகளால் பொதுவாக இடதுபுறமோ அல்லது வலதுபுறமோ கண்களை திருப்ப முடியாது. நேர்கொண்ட பார்வை தான், சைடு பார்வைக்கு வாய்ப்பே இல்லை. கொசுக்களில் பொதுவாக பெண் கொசு தான் நம்மளை கடிக்கும். நம்ம அது தெரியாமல் எவன் வந்தாலும் சரின்ட்டு ஆண் கொசையும் சேர்த்து அடிக்கிறது. அணில்களுடைய ஆயுள் காலம் சராசரியாக ஒன்பது வருடங்களாக இருக்கின்றன. உலகத்தில் சுறாக்களுடைய கடினால இறக்குறவங்களுடைய எண்ணிக்கையை விட தலையில் தேங்காய் விழுந்து இறந்து போகிறாங்கல்ல, அவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். உலகம் முழுவதும் பசுக்களுடைய எண்ணிக்கை இரநூறு மில்லியனுக்கும் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் நம்மளால் நல்லா பால் குடிக்க முடியுது. கொரில்லாக்கள் ஒரு நாளில் பதினாலு மணி நேரத்தை தூங்கியே கழிக்குது. இந்த உலகத்தில் மனிதர்களுடைய எண்ணிக்கையை விட கோழிகளுடைய எண்ணிக்கை அதிகம். கடல் ஆமைகளால் சராசரியாக நூறு வருடங்களுக்கு மேல் வாழ முடியும். பறவை இனங்கள்லேயே மிகப்பெரிய பறவையான தீக்கோழியின் கண்கள் அதன் மூளையை விட பெரியது. ஒரு நன்கு வளர்ந்த கரடி அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு பற்களை பெற்றிருக்கும். கோலா கரடி ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரத்தை தூங்கியே கழிச்சிரும். ம் வாழ்வு தான் அதுக்கு. தேனீக்கள்னால அதிகபட்சம் மணிக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். குதிரைகளுக்கு மனிதர்களை விட பதினெட்டு எலும்புகள் வந்து கூடுதலாக இருக்குது. அதனால தான் வலிமையாக இருக்குது போல்.
Please like, share and subscribe.